Hi friends, welcome to Shyamala சமையல். பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பிரண்டையோட அமைப்பு இப்படி தாங்க இருக்கும். வெளியில் சின்ன சின்ன வேர் இருக்கும் அந்த கணுக்கல்ல. பிரண்டை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் ரெண்டு கையிலையுமே நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கட் பண்ணும்போது சின்ன இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும், ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதை கவ அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிட்டு பண்ணணும். இந்த மாதிரி வேர் பகுதியில் இருக்க அந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நைஃப்பை வச்சுட்டு ஒவ்வொரு சைஸ்லையும் நம்ம வந்து வாழைக்காய் சீவுற மாதிரி சீவணும். அதே மாதிரி தான் ப்ராசஸ் இதுவும். இந்த மாதிரி தோலை மட்டும் நம்ம எடுத்துடணும். இது வந்து பிஞ்சாக இருக்கும் இல்லை வந்து ரொம்ப முத்துனது எப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த தோல் பகுதி கொஞ்சம் கனமாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் முத்துனது. பிஞ்சு பகுதின்றது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட்டானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சேர்த்துட்டு ஓரளவு சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இதை வதக்கும் போதே ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். நல்லா க்ரீனிஷாக இருக்கிறது வந்து வதங்க வதங்க கலர் மாறிட்டே வரும். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கரண்டியை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். அது நல்லா அமுங்கினா தான் நல்லா வதங்குறது அடையாளம். அப்படி இல்லைன்னா நான் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சு வதக்குங்க. நான் அமுங்கலை பார்த்துட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். இப்போ வந்து துவையல் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கடாயில் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஓரளவு சூடானதும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, வர மல்லியாக சேர்த்துக்கலாம். இதுதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஓரளவு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து பன்னெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவே நல்லா டேஸ்ட்டு கொடுத்தது.
மிளகாய் சேர்த்துட்டு ஒரு டூ டூ மினிட்ஸ்லேயே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் ஒரு வந்து ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மெயின் டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் செஞ்சாதான். பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம், அது கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வரும். இதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பூண்டு பொருட்களை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம். இதோட ஒரு எலு ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நெல்லிக்காய் சைஸ் புளி கூட போதும். சேர்த்துட்டு அதை நல்லா பிச்சு போடுங்க. அதை அப்படியே நல்லா வதக்கும் போதே நல்லா வெந்துடும். இப்போ வந்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். புளி இதுலேயே நல்லா வதங்கி வரும். இதோட பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட ஃப்ளேவர் வந்து இந்த ச துவையலுக்கு. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. இட்லி தோசையோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த துவையல் ரொம்ப நல்லா வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். இப்போ வந்து மிக்சி இதை பவுலுக்கு எடுத்து வச்சுட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா போடுங்க, அப்போ தான் நல்லா பேஸ்ட் ஆகும். இப்போ துவையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். Thank you. இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.